உலக பொதுமறையான திருக்குறளை உலக அளவில் இட்டுச் செல்ல உலக திருக்குறள் மாநாடுகளை நடத்தவும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கவும் ஒன்றிய மாநில அரசுகள் நடவடிக்கை மேற்கொள்ளவும் தமிழ் ஆர்வம் கொண்ட மாணவர்கள், ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உலக மொழிகளில் தொன்மை மிக்கதும் செழுமையான மொழியாகவும் திகழும் தமிழ் மொழியின் கொடையாக விளங்குவது திருக்குறள். அதன் மீது அளப்பரிய ஆர்வம் கொண்டு கற்கும் மாணவர்களை கௌரவிக்கும் நோக்கில் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் ஆளுநர் தலைமையில் உலக திருக்குறள் மாநாடு நடத்தப்பட்டது. திருக்குறளின் அறநெறி கருத்துக்களை, வாழ்வியல் நெறிகளை உள்வாங்கும் நோக்கத்தில் ஆர்வத்துடன் கற்கும் மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கப்பட்டன. அப்போது நவீன அறிவியல் உலகிற்கும் பொருந்தும் வகையில் மானுட விழுமியங்களை ஒன்றரை அடியில் குறுக்கித் தரும் திருக்குறளை அகில அளவில் கொண்டு சேர்ப்போம் என்று அவர்கள் உறுதிபட தெரிவித்தனர்.
எனக்கு சின்ன வயசுலேருந்தே தமிழ் மீது ஆர்வம் இருந்துச்சு. திருக்குறள் உலக பொதுமறை அப்படிங்கிறதுனால அதை படிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால அதை படிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, திருக்குறளில் இல்லாத கழுத் கருத்துக்களே இல்லை, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் இருந்துச்சு. அதனால் தமிழை எப்படியாச்சும் உலக மொழியாக மாற்றுறதுக்கு என் மாற்றுவதற்கு என்னால் முடிஞ்ச உதவியையும் என்னால் முடிஞ்ச பங்கையும் நான் செய்வேன்னு இந்த இடத்துல உறுதி எடுத்து.
தமிழ் அப்படின்னு சொல்கிறதே பெருமையும், அது ஒரு தனி சுவையும் தான் அளிக்குது. நான் வந்து தமிழ் மீது காதல் கொண்டேன். தமிழ் என் மீது காதல் கொண்டது. அதன் மூலியமா கிடைச்சது தான் இந்த ஒரு சான்று. இதை நான் வந்து ஒரு சான்றிதழாகவும் ஒரு அவார்டாகவும் நான் பார்க்கல. இது வந்து எனக்கு அடுத்து வர என்னோட தங்கச்சி, என்னோட தம்பி அவங்களுக்கு கிடைச்ச ஒரு ஒரு அங்கீகாரமாக தான் நான் பார்க்குறேன். தமிழ் அப்படிங்கிறது ஒரு கடல், ஒரு முத்து, ஒரு ப எல்லாமே கலந்த ஒரு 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 உணர்வு. அது அது ஒரு உயிர். அது அதை வந்து கற்றுக்கணும், அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தில் உள்ளே இறங்குனேன். அதுக்கு மூலியமாக கிடைச்ச அந்த திருக்குறள். அந்த திருக்குறள் வந்து இனம் இல்லை, சாதி இல்லை, மொழி இல்லை, தமிழ் தமிழ்ல இருந்து மற்ற மொழிகளுக்கு நிறைய மொழிகளில் மொழிபெயர்த்து இப்போ உலகம் முழுவதும் இந்த திருக்குறள் வந்து வளர்ந்துட்டு வருது.
நான் எனக்கு வந்து திருக்குறள் மீது ஆர்வம் வந்ததற்கு காரணம் வந்து, திருக்குறள் வந்து என்னுடைய வாழ்க்கையே வந்து ஒரு ஒரு என்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சிச்சு. அதனால நான் திருக்குறளை படிக்கணும்னு வந்து எனக்கு வந்து அது மேலே வந்து ரொம்பவே ஆர்வம் வந்துச்சு.
வாழ்க்கை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் வாழ்க்கை இலக்கியம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அந்த வாழ்வு அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கே பொருள் தெரியாமல் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கருத்தை கொண்டு போய் மாணவர்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால், கட்டாயமாக ஒவ்வொரு பள்ளியிலையும் ஒவ்வொரு மாணவரும் கட்டாயமாக திருக்குறளை ஒரு பாடமாக மனப்பாடம் செய்யணும், கட்டாயமாக கற்றுக் கொடுக்கணும். தேசிய நூலாக திருக்குறளை அறிவிக்கணும் அப்படின்னு சொன்னால் சான்றோர்கள் ஆன்றோர்கள் அத்தனை பேரும் சேரணும். இதில் சேரும்போது அந்த நூலானது கட்டாயமாக தேசிய நூலாக அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கும்.
திருக்குறளை தேர்வுக்காக மனப்பாடம் செய்து ஒப்புவித்து பரிசுகளை பெறுவதை தாண்டி ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களில் பொதிந்து கிடக்கும் மனித வாழ்வின் மேம்பாட்டிற்கான அறநெறி கருத்துக்களை கற்கத் தொடங்கியிருப்பதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். திருக்குறளின் சிறப்பு வியப்பை ஏற்படுத்துவதாகவும், இயந்திரத்தனமாக பயணிக்கும் உலகில் சமூக பொறுப்பு, மனிதநேயம், ஒழுக்கம் குறித்து அறிவுறுத்துவதாக அவர்கள் பூரிப்புடன் கூறுகின்றனர். கொரோனா உள்ளிட்ட தொற்று நோய்களால் உலகமே திக்கு முக்காடி வரும் இன்றைய நிலைக்கு ஏற்ப இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நோய் நாடி நோய் முதல் நாடி என்று வாழ்வியல் நெறியை திருக்குறள் போதித்திருப்பதாக ஆசிரியர்கள் கூறுகின்றனர். எக்காலத்திற்கும் எந்த நாட்டிற்கும் உரிய உலக பொதுமறையை உலகளவில் கொண்டு சேர்க்க தொடர்ந்து திருக்குறள் மாநாடுகளை நடத்தவும் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கவும் ஒன்றிய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.